ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மொச்சக்கொட்டை குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆளாக்கு மொச்சக்கொட்டை எடுத்து ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வைக்கலான்னு. ஆக்சுவலாக இது பண்ணுறதுன்னா முதல் நாளே டிசைட் பண்ணிட்டேன்னா இதில் தண்ணியில் ஊற வச்சுருவேன் நைட்டே. காலையில் எந்திரிச்சோம்னா மூணு விசில் ஹை விசிலு, ஒரு விசில் ஸ்லோ விசில் விட்டாவே வெந்துடும். ஆனால் இன்றைக்கி ராவாக போட்டதுனால நிறையா விசில் கணக்கில்லாமல் ஒரு ஆறு விசில் விட்டு ஸ்லோ போட்டு ஏழு விசில் விட்டு கூட வேகலை. மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் விட்டு தான் நல்லா வெந்திருந்துச்சு. வெந்த உடனே இதில் கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி சொரக்காய் நல்லா பிஞ்சு சொரக்காயாக இருந்துச்சு, பெரிய சொரக்காய். அதில் பாதி மேலே கட் பண்ணி பொடியாக ஸ்லைஸ் மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு விதையே இல்லை. அது விதை இருந்ததுன்னா நடுவில் எடுப்போம், இது எடுக்க வேண்டியதே இல்லை. அதை அப்படியே நல்லா கட் பண்ணி போட்டு குக்கரில் விசில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை கட் பண்ணி வே வைக்கிறது தான் வேலையாக பண்ணிகிட்ருந்தேன். அப்புறமே வந்து புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அது ஊறிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமே வந்து இந்த கத்திரிக்காய் வந்து அது வெந்த உடனே த கதவை த திறந்துட்டு குக்கரை திறந்துட்டு இந்த காயை எடுத்து அதில் போடணும். போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கோமா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போது இந்த மூணு வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு வணக்கி அதில் கொட்டணும். அப்புறம் இதுக்கு தேங்காய்களை அரைக்கணும். தேங்காய்க்கு வந்து மூணு ஸ்பூன் கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூன் கசகசா போட்டு ரெண்டு தக்காளி. அந்த தக்காளி வந்து வெங்காயத்தோடையே வணக்கி போட்டுடலாம். நான் வந்து வணக்கிறதே இல்லைங்கிறதுனால ரொம்ப நேரம் ஆகுதுங்கிறதுனால தக்காளி எடுத்து அதில் தேங்காயிலே போட்டு அரைச்சி விட்டு போட்டுட்டேன். நல்லா அரைச்சி விட்டு அதை எடுத்து இந்த குக்கரில் கொட்டிட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா தலை பல பலன்னு கொதித்தோடனே எடுத்து போட்டேன். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா கா காண்டு வரும். நல்லா கொத்தமல்லி தழை ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோமா, நல்லா வரும். இதுக்கு முட்டை பொரியல் பண்ணி வச்சு சாப்பிடுவாங்க, அப்பளம் வறுத்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி மகா சிவராத்திரிங்கிறதுனால வாழைக்காய் நான் பொரியல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வறுத்து இதுக்கு மேட்சாக வச்சு சாப்பிட்றேன். இந்த குழம்பு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து ஈரோடு பக்கம், எங்கள் வீட்டு பக்கம், அம்மா வீட்டு பக்கம் ரொம்ப ஃபேமஸ் டிஷ். இது ஏற்கனவே ஒரு தடவை போட்டிருக்கிறேன். அதனால இது மறுபடியும் ஒரு தடவை இன்றைக்கி பண்ணுறேன். இதுக்கு வந்து இன்றைக்கி ராவாக பண்ணதுனால எத்தனை விசில் விட்றேன்னு கணக்கு சொல்லணுன்னு, ஆனால் என்னால் சொல்ல முடியல. Thank you.